லக்ஷ்மி வர்மா டெல்லி விமான நிலையத்திலிருந்து லக்னோவுக்கு முதல் வகுப்பில் பயணிக்கிறார். அவருக்கு முதல் வகுப்பு என்பது ஆடம்பரமும் சௌகரியமும் நிறைந்தது. தனது டிசைனர் பையை இழுத்துக்கொண்டு நடக்கும்போது எல்லாம் தனது கட்டுப்பாட்டில் இருப்பதாக அவர் நினைத்தார். ஒவ்வொரு பயணத்திலும் அவருக்கு எதிர்பார்க்கப்படுவது முன்னுரிமை ஏறுதல், இலவச குளிர்பானங்கள், தொழிலதிபர்களிடையே அமைதியான உரையாடல்கள். ஆனால் இந்த முறை அவரது இருக்கைக்கு அருகில் கருப்பு நிறமுடைய ஜாதியில் தாழ்ந்தவர் என அவர் கருதிய ராம்பால் என்பவரை பார்த்ததும் அவருக்கு அசௌகரியம் ஏற்பட்டது. ராம்பால் நீல பிளேசரில் லேப்டாப்பில் கவனமாக வேலை செய்து கொண்டிருந்தார். அவரது அமைதியான நடவடிக்கைகளும் ஆத்ம விசுவாசமும் அவரை அந்த இடத்துக்கு தகுதியானவராக காட்டின. ஆனால் லக்ஷ்மிக்கு அது சரியாக தோன்றவில்லை. அவர் தனது பையை வேகமாக கீழே வைத்து அசௌகரியத்தை மறைக்காமல் இருக்கையில் அமர்ந்தார். முதல் வகுப்பு இப்படி இருக்கக்கூடாது என அவர் மனதில் நினைத்தார். லக்ஷ்மி ராம் பாலிடம் மரியாதையாக, உங்கள் இருக்கை சரியாக உள்ளதா என கேட்டார். ராம்பால் லேப்டாப்பிலிருந்து கண்களை எடுக்காமல் ஆம் என எளிமையாக பதிலளித்தார். லக்ஷ்மிக்கு அது போதுமானதாக இல்லை. அவர் விமான பணிப்பெண்ணான பிரியங்காவை அழைத்தார். இந்த இருக்கையில் ஏதோ தவறு இருப்பதாக தோன்றுகிறது என கூறி ராம் பாலை சுட்டிக்காட்டினார். பிரியங்கா பயணிகள் பட்டியலை பரிசோதித்து, ஐயா, உங்கள் இருக்கை சரியாக உள்ளது என மரியாதையுடன் கூறினார். லக்ஷ்மிக்கு அது ஏற்க முடியவில்லை. அவர் மீண்டும் பிரியங்காவை அழைத்து, இங்கு உட்காருவது சௌகரியமாக இல்லை என கூறி ராம் பாலை மாற்றுமாறு கேட்டார். பிரியங்கா முதல் வகுப்பில் இருக்கைகள் காலியாக இல்லை என கூறினார். எகனாமி வகுப்பில் இடம் உள்ளது என பிரியங்கா கூறியபோது லக்ஷ்மி அதிர்ச்சியடைந்தார். எகனாமி நானா என அவர் இகழ்ச்சியுடன் நினைத்தார். ஆனால் அவர் தொடர்ந்தார். அவர் அங்கு செல்லலாம். ராம்பால் எதுவும் பேசவில்லை. அவர் அமைதியாக இருந்தார். லக்ஷ்மி மீண்டும் வற்புறுத்தினார், இங்கு எனக்கு பாதுகாப்பாக உணரவில்லை. அவரது வார்த்தைகள் வேண்டுமென்றே தவறாக புரிந்து கொள்ளப்படுத்தக்கூடியவையாக இருந்தன. விமானத்தில் உள்ள மற்ற பயணிகள் கவனிக்கத் தொடங்கினர். ஒரு இளம்பெண் தனது போனில் வீடியோ எடுக்கத் தொடங்கினார். பிரியங்கா உறுதியான குரலில், மேடம், இந்த ஐயா சரியான இருக்கையில் உள்ளார். அவரை மாற்ற முடியாது. நீங்கள் எகனாமி வகுப்புக்கு மாற வேண்டுமா என கேட்டார். லக்ஷ்மி கோபமடைந்தார். உன் மேலதிகாரியிடம் பேச வேண்டும் என கோரினார். பிரியங்கா தான் கேபின் குழுவின் தலைவர் என விளக்கி, கேப்டன் இப்போது பிஸியாக உள்ளார். உங்களுக்கு என்ன பிரச்சனை என கேட்டார். லக்ஷ்மி மீண்டும் கூறினார், இங்கு பாதுகாப்பாக உணரவில்லை. அவரது வார்த்தைகள் கடுமையான குற்றச்சாட்டாக மாறின. அந்த நிமிடத்தில் ராம்பால் தனது லேப்டாப்பை மூடினார். அமைதியாக தனது பாக்கெட்டிலிருந்து ஒரு அடையாள அட்டையை எடுத்தார். அது இந்திய NSG தேசிய பாதுகாப்பு காவலர் கமாண்டோவின் பேட்ஜாக இருந்தது. விமானத்தின் சூழல் ஒரு நொடியில் மாறியது. லக்ஷ்மி அதிர்ச்சியில் உறைந்தார்.
மேடம், உங்களுக்கு அதிகாரப்பூர்வ புகார் அளிக்க வேண்டுமா? நான் இப்போதே அதை பதிவு செய்யலாம் என ராம்பால் அமைதியாக கூறினார். லக்ஷ்மிக்கு வார்த்தைகள் வரவில்லை. பயணிகள் சிலர் கைதட்டினர், சிலர் சிரித்தனர். வீடியோ எடுத்த இளம்பெண் அதை சமூக வலைதளங்களில் பதிவேற்றினார். ஜாதி பாகுபாடு காட்டிய பெண் கமாண்டோவிடம் தோல்வியடைந்தார் என்ற தலைப்புடன் அந்த வீடியோ வைரலானது. லக்ஷ்மியின் பெயர் ட்விட்டரில் ட்ரெண்டிங் ஆனது. மணி நேரங்களில் 1,00,000 பார்வைகளை தாண்டியது. லக்னோ விமான நிலையத்தில் இறங்கிய லக்ஷ்மி ஊடகவியலாளர்களைக் கண்டு பயந்தார். அவரது போன் தொடர்ந்து ஒலித்தது. நண்பர்கள், உறவினர்கள், அந்நியர்கள். லக்ஷ்மி, இது நீதானா என்ற கேள்விகள். அவர் ஒரு தொண்டு நிறுவனத்தின் இயக்குனர் குழு உறுப்பினராக இருந்தார். அவரது முதலாளி அழைத்து நாளை காலை உன் ராஜினாமாவை அனுப்பு என கண்டிப்பாக கூறினார். லக்ஷ்மி உடைந்து போனார். அவரது புகழ், வேலை எல்லாமே இழந்தார். ராம்பால் தனது வேலையில் கவனம் செலுத்தி எதுவும் நடக்காதவர் போல முன்னேறினார். இந்த சம்பவம் ஒரு விமானத்தில் நடந்த வாக்குவாதம் மட்டுமல்ல, ஒழுக்கத்தின் மற்றும் நீதியின் சோதனையாக இருந்தது. இந்த கதையைப் பற்றி நாம் யோசிக்கலாம் இல்லையா? உனது கருத்து என்ன? வேறு ஏதேனும் மாற்றங்கள் தேவையா?